நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதியை இந்த ஒரு கோலத்துல பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இத்தனை நாள் போராட்டத்துல நம்ம ரேவதியை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்தோமே, ரேவதி அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் யோசிச்சு நம்ம ரேவதியை போய் பார்த்ததே கிடையாது. அப்படி போய் பார்த்துருந்தாங்க அப்படின்னா இப்படிலாம் பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. ஏற்கனவே அவங்களோட உள் மனசுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதாவது தான் வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருக்க போறோம், ஆனா அதுக்கு முன்னாடி கௌதம்க்கு வந்து இப்போ ஒரு முறையாச்சு நம்ம தான் வந்து இப்போ நம்மளோட அதாவது தன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு கௌதம் வந்து இப்போ என்ன தாயா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே வந்து இப்போ இப்போ நிறைவேறாத ஆசையாவே நடந்து இங்க இந்த உலகத்தை விட்டே வந்து இப்போ நம்ம ரேவதி போக போறாங்க போல. அதனால தான் வந்து இப்போ இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த அஞ்சலியை பத்தின, அதாவது அஞ்சலி இந்த குடும்பத்துக்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணாங்க. சரி, நல்ல விஷயம் தான். ஆனா அதே மாதிரி இலக்கியா இருந்துட்டு இல்ல அஞ்சலி வந்து இப்போ கார்த்திக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், கார்த்திக் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம இலக்கியாவே வந்து போயினா நம்ம கௌதம் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க, நீங்க சொன்னது கரெக்டாக தான், அஞ்சலி வந்து போயினா அதுக்கு தகுதியானவ கிடையவே கிடையாது. எப்போ மறுபடியும் மறுபடியும் அதாவது அவளோட ஆணவம் வந்து போயினா இன்னும் குறையாம இருக்கும், நம்ம அவளை திருத்தியும் வந்து இப்போ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அவளாம் திருந்தவே மாட்டா, அவளை அப்படியே விடுறது தான் நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் வந்து இப்போ அடுத்த ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு இப்போ நம்ம இலக்கியாவும் தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பரவாயில்ல, நம்ம கௌதமும் ஜானகி மட்டும் இருந்தாங்க. இப்போ இலக்கியா இதுல இன்வால்வ் ஆகிறதுனால கண்டிப்பா வந்து இப்போ இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே மாறும். இப்படி இருக்கும்போது இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதியை தீர்த்து கட்டிடலாம், அதாவது தன்னோட அதாவது நம்ம எஸ்எஸ்கே தான் வந்து இப்போ உண்மையிலேயே கௌதமுக்கு அப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெரியாமலே ஆஹ் உங்க மாமன் வந்து இப்போ என்ன இருக்கட்டும் இறந்து போட்டோம் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம நம்ம ரேவதியை முன்னாடியே வந்து இப்போ என்ன முடிச்சு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணி தான் கொலை பண்றதுக்கு அவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்த நம்ம ரேவதி இருந்துட்டு நடு ரோட்ல வந்து இப்போ என்ன விழுந்து தலையில வந்து இப்போ என்ன அடிபட்டு வாயிலெல்லாம் வந்து இப்போ என்ன ரத்தம் வர ஆரம்பிச்சிடுது. ஒரு பக்கம் ரவுடிங்க எல்லாருமே துரத்திட்டு வந்தாங்க. ஆனா நம்ம இலக்கியாவும் அது மட்டும் இல்லாம பக்கத்துல கொஞ்சம் பொதுமக்கள் வந்து இப்போ என்ன வந்ததுனால அங்கிருந்து நம்ம ரேவதியை கூட்டிட்டு போக முடியல. நம்ம இலக்கியாவும் குடுகுடுன்னு ஓடி வந்து நம்ம ரேவதியை பார்த்து கதறி அழ ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு பக்கம் அத்தை என்னாச்சு அத்தை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறி அழுத உடனே பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. ஏமா உங்க உன்னோட அத்தையாம்மா இவங்க, உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது ஆமா என்னோட அத்தை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. இப்படி எல்லாமே பக்காவா போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதியை இப்போ காப்பாத்தியே ஆகணும். ஏன்னா நம்ம கௌதமோட உண்மையான அம்மா நம்ம ரேவதி தான். இந்த ஒரு விஷயம் நம்ம கௌதம்க்கு இது வரைக்கும் தெரியாது. இதுக்கப்புறமும் வந்து இப்போ என்ன தெரியாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா முடிவு பண்றாங்க. ஆனா அதுலயும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்றது நம்ம இலக்கியாவுக்கு தெரியாது. ஏன்னா எஸ்எஸ்கே தான் வந்து இப்போ நம்ம கௌதமோட அப்பான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ரேவதிக்கு ரேவதியை வந்து காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதியும் கண்முழிச்சு பார்த்து அதாவது என்னை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தி இலக்கியா, அந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை துரத்திட்டு வரான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா இப்போ கடைசியில் காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கியாவுக்கு கௌதமோட உண்மையான அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.